வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான யூபிஐ ஐடி இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு பைமிய காஃபி லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to five minute videos. Urban legends and folktale சம்மந்தமான இந்த வீடியோவில் நாம் ஒரிஜினல் கிறிஸ்மஸ் தாத்தாவோட ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்மஸ்னு சொன்ன உடனே நமக்கு கிறிஸ்மஸ் மரம், கேக், சர்ச், அன்னைக்கு கிடைக்கிற லீவ் மாதிரியான சில விஷயங்கள் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். அதில் முக்கியமான ஒன்று, சாரி ஒருத்தர் தான் கிறிஸ்மஸ் தாத்தா. சிகப்பு கலர் ட்ரெஸ்ல பெரிய தொப்பையோட பெரிய தாடியை வச்சுக்கிட்டு சின்ன பசங்களுக்கு நிறைய கிஃப்டை கொடுக்கிற கிறிஸ்மஸ் தாத்தாவை யாருக்கு தான் பிடிக்காது? ஆனா உண்மையில இந்த கிறிஸ்மஸ் தாத்தா யாரு, அவருக்கு பின்னாடி இருக்க வரலாற்றை பத்தி பார்க்கும்போது அதுல நிறைய கிளை கதைகள் போய்கிட்டே இருக்கு. ஒரு தகவலின்படி பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவ துறவிய மையமா வச்சுதான் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உருவாக்கப்பட்டதா ஒரு தகவல் சொல்லப்படுது. இது இல்லாம யூரோப் அண்ட் ரஷ்யா மாதிரியான பகுதிகளில் கிறிஸ்டியானிட்டி பெரிய அளவுல வளர்றதுக்கு முன்னாடி பேகனிசம்னு ஒரு மதம் இருந்திருக்கு. நிறைய ரிச்சுவல்ஸ், நிறைய நம்பிக்கைகளை கொண்ட ஒரு மதம் தான் பேகனிசம். இதுல வெறுமனே ரிச்சுவல்ஸ் மட்டுமே கிடையாது, நிறைய கிரியேச்சர்ஸ், அது கடவுள்களா இருக்கலாம், ஈவில் பீயிங்ஸா இருக்கலாம், ஏன் டீமன்ஸா கூட இருக்கலாம். இப்படி பல விஷயங்களையும் உள்ளடக்கியது தான் பேகனிசம். அப்படிப்பட்ட பேகனிசம்ல வர்ற சில கேரக்டர்ஸை மையப்படுத்தி கூட இந்த கிறிஸ்மஸ் தாத்தா உருவாக்கப்பட்டதா சில கதைகள் இருக்கு. அப்படி கிறிஸ்மஸ் தாத்தா உருவாக முக்கியமா இருந்த ஒரு கேரக்டர் தான் டெட் மொரோஸ். பேகனிசமோட நம்பிக்கையின்படி இதை ஒரு டீமன்னு குறிப்பிடுறாங்க. அங்க சொல்லப்படுற கதைகளின்படி பார்க்கும்போது இது குளிர்காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய, குளிர்காலத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு டீமனா பார்க்கப்படுது. கிறிஸ்டியானிட்டி ரஷ்யாவில் பரவறதுக்கு முன்னாடி வின்டர் டைம்ல இந்த டெட் மொரோஸை பத்தின கதைகள் தான் அங்க பேசப்பட்டு வந்திருக்கு. அவங்க நம்பிக்கையின்படி இந்த டெட் மொரோஸ் ஒரு ஃப்ராஸ்ட் டீமன்னு குறிப்பிடுறாங்க. சரியா, அப்படி இந்த டெட் மொரோஸ் என்ன செய்யும், இது எப்படி இருக்குன்றத பத்தியெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச கிறிஸ்மஸ் தாத்தானா கொஞ்சம் குண்டா, பெரிய தொப்பையோட சின்ன பசங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு கைண்டான வாமான பர்சனாலிட்டியா தான் நமக்கு தெரியும். ஐ மீன் அந்த கிறிஸ்மஸ் தாத்தான்ற கேரக்டர் அப்படிதான் இருக்கும். பட் இதுக்கு நேர் எதிரான ஒரு கேரக்டர் தான் இந்த டெட் மொரோஸ். உயரமான ஒல்லியான ஒரு உருவத்தோட அடி வயித்தை தொடுற அளவுக்கு வெள்ளை நிற தாடியோட கையில ஒரு பெரிய மந்திரக்கோளோட பார்க்கறதுக்கே ரொம்ப டெரரா இருக்க ஒரு கேரக்டர் தான் இந்த டெட் மொரோஸ். இதுக்கு மொரோஸ்கோன்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இதை ஒரு மந்திரவாதின்னு குறிப்பிடுறாங்க. சரி, இந்த டெட் மொரோஸ் என்ன பண்ணும்? முன்ன சொன்ன மாதிரி இது குளிரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு டீமன். இது நினைச்சா குளிர்காலத்தை கொண்டு வர முடியும். குளிர்காலத்தை வழக்கத்தை விட அதிக காலத்துக்கு நீட்டிக்கவோ இல்ல குறைக்கவோ முடியும். நதிகளை உறைய வைக்க முடியும். அசாதாரணமான பனிப்புயல்களை கொண்டு வர முடியும். மனிதர்களால விளைவிக்கப்பட்ட பயிர்களை பூராவும் உறைய வைக்க முடியும். இப்படி டெட் மொரோஸ்னால மனிதர்களை துன்புறுத்துற வேலையை ஈஸியா செய்ய முடியுமா? அந்த மாதிரியான டைம்ல, அதாவது வின்டர் டைம்ல எல்லாம் இந்த டெட் மொரோஸை அப்பீஸ் பண்றதுக்காக கிராம மக்கள் பிரெட் மாதிரியான உணவுப் பொருட்களையும், ஏன் சில நேரங்கள்ல ஆடு மாடு மாதிரியான லைஃப் ஸ்டாக்ஸ் எல்லாம் கூட அதுக்கு ஆஃபரிங்கா கொடுப்பாங்களாம். எதுக்குன்னா அந்த வருஷம் வின்டர் ரொம்ப கடுமையானதா இல்லாம ரொம்ப சீக்கிரத்திலேயே முடியணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஆஃபரிங்கை எல்லாம் டெட் மொரோஸ்க்கு கொடுத்து வந்திருக்காங்க. இந்த டெட் மொரோஸை பத்தியும் சில கதைகள் இருக்கு. சாண்டா கிளாஸ் மாதிரி டெட் மொரோஸும் ஒரு சேரியட்ல தான் வலம் வருமா. பட் சாண்டா கிளாஸோட சேரியட்ல கலைமான்கள் கட்டப்பட்டிருக்கும். அதுவே டெட் மொரோஸோட சேரியட்ல மூன்று குதிரைகள் கட்டப்பட்டிருக்குமா. சாண்டா கிளாஸ் அளவுக்கு இது ஒரு சாஃப்டான கேரக்டரா இல்லைனாலும் இந்த டெட் மொரோஸும் குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கும் தான். ஆனா அந்த பரிசு அது சாதாரணமா கொடுக்காது. ஹார்ஷ் வின்டர் கண்டிஷன்ல எந்த குழந்தை அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ரொம்ப அன்பா நடந்துக்குதோ அந்த குழந்தைக்கு தான் இந்த டெட் மொரோஸ் பரிசுகளை தருமா. அதுவும் எந்த மாதிரியான பரிசுகள்னா குளிர தாங்கக்கூடிய நல்ல அடர்த்தியான உடைகளையும் சில நகைகளையும் கொடுத்துட்டு போகுமா டெட் மொரோஸ். அதுவே மற்றவங்களுக்கு உதவி செய்யாம சுயநலத்தோட செயல்படுற குழந்தைகளை அது கொன்னுட்டும் போயிடுமா. இப்படி இந்த டெட் மொரோஸை பத்தி நிறையவே கதைகள் இருக்கு. பேகனிசம் அந்த பகுதிகளில் வலுவாய் இருந்த வரைக்கும் இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் அண்ட் ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் அந்த பகுதிகளுக்குள்ளையெல்லாம் கிறிஸ்டியானிட்டி பரவ ஆரம்பிச்சிருக்கு. கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் வெறுமனே அந்த மதத்தோட பழக்க வழக்கங்களை மட்டுமே போதிக்கிறது கிடையாது. ஒரு பகுதிக்குள்ள போனா அங்க இருக்க மக்களை ஈஸியா அவங்களுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக அங்க பல வருடங்களா கடைபிடிக்கப்பட்டு வர்ற நடைமுறைகளை எல்லாம் அப்படியே கிறிஸ்டியானிட்டிக்குள்ள கொண்டு வர ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரியான சில பழக்கங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் கடைபிடிக்கப்படும். மற்ற பகுதிகளில் இருக்க கிறிஸ்டியன்ஸ் கிட்ட போய் கேட்டா அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இப்படி நிறைய விஷயங்களை கிறிஸ்டியானிட்டி தனக்குள்ள எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படிதான் கிறிஸ்துமஸ் உட்பட பல கொண்டாட்டங்களும் அதுக்குள்ள போச்சு. உண்மையை சொல்ல போனா கிறிஸ்துமஸோட ஒரிஜினல் வெர்சன் பேகனிசமை சேர்ந்தது தான். இப்படி பேகனிசம்ல இருந்தும் பல விஷயங்கள் உள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. அப்படி கொண்டு வரப்பட்டதால தான் டெட் மொரோஸை சாண்டா கிளாஸா மாத்தினாங்க. சாண்டா கிளாஸா மாத்தினது மட்டும் இல்லாம ரொம்ப டெரரா இருந்த டெட் மொரோஸோட கேரக்டரை அப்படியே சாஃப்டான கேரக்டராகவும் மாத்தி இருக்காங்க. ஏன் டெட் மொரோஸோட உருவத்தை கூட மாத்தினாங்க. டெட் மொரோஸ் மாதிரி ஒல்லியா இல்லாம கொஞ்சம் குண்டா தொப்ப வச்சுக்கிட்டு தலையில ஒரு கிறிஸ்மஸ் கேப் போட்டுக்கிட்டு அதே வெள்ளை தாடியோட கிறிஸ்மஸ் ஈவ் டைம்ல பசங்க எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துட்டு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற ஒரு சாஃப்டான கேரக்டரா மாத்தி இருக்காங்க. கூடவே கிறிஸ்மஸ் மரம் வைக்கிறது உட்பட எல்லாமே ஆட் ஆச்சு. அப்படியே காலப்போக்கில் கிறிஸ்மஸ் கிறிஸ்டியன்ஸோட ஒரு ட்ரெடிஷனாவே மாறி இருக்கு.
இதனால பேகனிசம் இருக்கும்போது பின்பற்றப்பட்ட பல விஷயங்கள் அப்படியே மறக்கப்பட்டுச்சு, டெட் மொரோஸோட லெஜண்ட் உட்பட. அப்படி இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள் டைம்ல சோவியத் யூனியன் உருவாகுது. சோவியத் யூனியனோட ஆட்சியாளர்கள் கிறிஸ்மஸ் உட்பட எல்லா வெஸ்டர்ன் ப்ரொபகண்டாவையும் ஓரங்கட்ட பிளான் பண்ணாங்க. ஆனா அது அவ்வளோ ஈஸியா இல்லை. வின்டர் டைம்ல வர்ற கிறிஸ்மஸ் மாதிரியான ஒரு கொண்டாட்டம் அங்க ஒரு ட்ரெடிஷனாவே மாறி போயிருந்ததால மக்கள் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாற்றத்துக்கு தயாரா இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்ட சோவியத் யூனியன் என்ன பண்றாங்கன்னா, கிறிஸ்மஸ் டைம்ல கொண்டாடப்படுற வேற ஏதாவது விஷயங்கள், அதுவும் குறிப்பா கிறிஸ்டியானிட்டிக்கு முன்னாடி அங்க பின்பற்றப்பட்ட பேகனிசம்ல இதை தொடர்பு படுத்தி ஏதாவது கொண்டாட்டங்கள், ஏதாவது கேரக்டர்ஸ் இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் இந்த டெட் மொரோஸ் பிரபலமாக்கப்பட்டுச்சு. பிரபலமாக்கப்பட்டது மட்டும் இல்லாம வின்டர் ஃபெஸ்டிவலோட ட்ரெடிஷனையே மாத்தி இருக்காங்க. எப்படின்னா, கிறிஸ்மஸ் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வருதுன்னா இந்த டெட் மொரோஸோட ஃபெஸ்டிவல் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரும். அதுவும் நியூ இயர்ஸ் ஈவ் அன்னைக்கு. பேகன் stories படி இந்த டெட் மொரோஸ் நார்த்தன் ரஷ்யாவில் இருக்க வெலிக்கி வெஸ்ட் யூக்குன்ற ஒரு டவுன்ல வாழ்ந்து வரும். இந்த டவுன் உண்மையாவே இருக்க ஒரு டவுன். டெட் மொரோஸ் பிரபலமாக்கப்பட்டதுக்கு பின்னாடி இங்க ஒவ்வொரு வருடமும் நியூ இயர்ஸ் ஈவ் அன்னைக்கு ஒரு பெரிய செலிப்ரேஷன் நடக்கும். அண்ட் பசங்கெல்லாம் டெட் மொரோஸ்க்கு இந்த டவுனை மென்ஷன் பண்ணி லெட்டர் எழுதுவாங்க. இப்போ இது ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் அட்ராக்ஷனாகவும் மாறி இருக்கு. இது இல்லாம கிறிஸ்மஸ்ல நடக்கிற ஆல்மோஸ்ட் எல்லாமே இங்கேயும் நடக்கும். லைக் கிறிஸ்மஸ் மரம் வைக்கிறது, அதுக்கு கீழே பசங்களுக்கு நிறைய கிஃப்ட் வைக்கிறது, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கேதர் ஆகி ஹாலிடேவை செலிப்ரேட் பண்றதுன்னு எல்லாமே நடக்கும். ஆனா இதையெல்லாம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நடக்கும். அதுதான் இங்க வித்தியாசமே. மற்றபடி இது ஒரு ரஷ்யன் கிறிஸ்மஸ் தான். அண்ட் டெட் மொரோஸ் ஒரு ரஷ்யன் கிறிஸ்மஸ் தாத்தா தான். அதுதான் இங்க மாறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு அப்புறம் டெட் மொரோஸ் பிரபலமாக்கப்பட்டதுக்கு பின்னாடி ரஷ்யாவிலன்னு மட்டும் இல்ல, உக்ரைன், பெலாரஸ் மாதிரியான பக்கத்துல இருக்க நாடுகளையும் காலப்போக்கில் இந்த டெட் மொரோஸ் வின்டர் ஃபெஸ்டிவலுக்கான ஒரு அடையாளமா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ இதுதான் கிறிஸ்டியானிட்டினால மறக்கடிக்கப்பட்டு ஆனால் பல நூறு வருடங்களுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக திரும்ப கொண்டு வரப்பட்ட பேகன் கல்ச்சரை சேர்ந்த டெட் மொரோஸ்ன்ற ஒரு ஃப்ராஸ்ட் டீமனை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.